ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. வாழ்ந்தால் இது மாதிரி வாழணுங்க, இல்லைன்னா வாழவே கூடாதுங்க. அப்படி தாங்க இருக்கிறா இவ எங்கள் வீட்டு நயன்தாரா. இவர் இவ வந்து ஒரு ஃபீமேல் குட்டி. பாருங்களேன் எப்படி காலையில் சிக்கனு, அதுக்கப்புறம் பால், எடை கட்டாமல் தண்ணி ஊற்றாத பாலுங்க. ஆரோக்கிய பால் தான் இவங்க குடிப்பாங்க. வேறு பால் ஆவின்லாம் வச்சா குடிக்க மாட்டாங்க. கிடச்சா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கணுங்க. இல்லைன்னா இப்படிலாம் கஷ்டப்படாமல் இருக்கணும். எப்படி ஒய்யாரமாக எப்படி தூங்கிட்டு இருக்கா பாருங்க. பால், சிக்கனு, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சிக்கனு, அதுக்கப்புறம் பால், ஒன்றுக்கு போக வேண்டியது, ரெண்டுக்கு போக வேண்டியது எல்லாமே வீட்டுக்குள்ளே தாங்க. வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க மேடம். ஏன்னா இவங்க நயன்தாரால போனாங்கன்னா அவ்வளோதான். அதனால் யாராவது பிக்கப் பண்ணிடுவாங்கன்ட்டு மேடம் போக மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்கும் யாரையும் வர விட மாட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பூனை நாய்க்குட்டிகள் இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, கமெண்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். Thank you.